ஸோ செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே அது வந்து எனக்கு ஒரு கொடியாமத்தை நோக்கியான ஒரு பயணமாக தான் இருக்கிறது. அதாவது வந்து முக்கியமான தூள்கள், அதாவது வந்து உரைப்பு தூள், உரைப்பு இல்லாத தூள், மற்றது உளுத்தம்மா, களி கிண்டி சாப்பிட்ற உளுத்தம்மா
இது என்னப்பா இது? என்ன இது? ஒத்தி ஒட்டி இருக்கணும்ப்பா.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான பொருட்களாகவே இருக்குது. அதாவது வந்து எல்லாமே திரித்து தூளாக கொடுக்கக்கூடிய பொருளை தான் எல்லாத்தையுமே எடுத்திருக்கா. வந்து அந்த அக்கா ரொம்பவுமே சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு முறை தேடி வந்த பொழுது கூட அந்த பொருட்கள் ஒன்றும் இருக்கையில், அதாவது வந்து
அம்மாக்கு தீதி அம்மாக்கு தீதி ஆ ஆ.
அப்பாக்கு வந்து மெயினாக அவங்க ரொம்பவுமே விரும்பினது வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வந்து பாருங்க இங்கே என்ன பொருட்கள்னு சொல்லி நல்லா சுற்றி கொண்டு வருவோம் இருக்கா டவுனை. நீங்களும் பாருங்க ஒன்று இப்படி இருக்குன்னு சொல்லி இவ காடு. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தேன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய வீட்டை நிற்கிறேன். ஸோ அதாவது வந்து வீடியோ வெளியில் போய் எடுக்க போகணும். அதாவது வந்து இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே அது வந்து எனக்கு ஒரு கொடியாமத்தை நோக்கியான ஒரு பயணமாக தான் இருக்கிறது. ஸோ நான் வந்து சுகர் மருந்து பாவிக்க துவங்கின காலத்துக்கு பிறகு ஒவ்வொரு செவ்வாயிலையும் இப்போ கொடியாமத்தை நோக்கி போக வேண்டியிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இன்றைய தினமும் கொடியாமம் நோக்கி நான் போக போகிறேன். ஏனென்று சொன்னால் சுவிஸுக்கு ஏற்கனவே ஒரு பதினோரு கிலோ பார்சல் போட்டிருந்தோம் நாங்கள் ஒரு அக்காவுக்கு. அந்த பார்சல் கிடச்சிருந்தது. ஸோ அந்த பார்சலோட வந்து சு சுகர் மருந்தும் வந்து போட்டிருந்த நாங்கள். ஸோ அவங்க பாவிக்கிற சுகர் மருந்து வந்து முடிஞ்சுதான். அதாவது வந்து தனக்கு இப்போ நல்ல ஒரு பிரயோசனமாக இருக்குது, மற்றது உடல் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்ல ஒரு இயல்பான தன்மைக்கு வந்துட்டுன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ சொல்லியிருந்ததும் இல்லாமல் மறுபடியும் அவங்களுக்கு வந்து சுகர் மருந்து எடுத்து தர சொல்லியிருக்காங்க. ஸோ வழமையாக வந்து நாங்கள் அவங்களுக்கு போட ஒரு ஒரு செட்டோ ரெண்டு செட் மருந்து தான் போட்டுனாங்க. இப்போ அவங்க வந்து நாலு செட் மருந்து போட சொல்லியிருக்காங்க. நாலு செட் மருந்து மட்டும் இல்லை, அதாவது வந்து முக்கியமான தூள்கள், அதாவது வந்து உரைப்பு தூள், உரைப்பு இல்லாத தூள், மற்றது உளுத்தம்மா, களி கிண்டி சாப்பிட்ற உளுத்தம்மா, அதெல்லாமே வந்து பார்சலில் போட சொல்லியிருக்காங்க. அதே அதாவது வந்து போன முறை பதினோரு கிலோ பார்சல் போட்டிருந்த நாங்கள் அதே மாதிரிக்கு இன்னும் ஒரு பதினோரு கிலோ பார்சல் எல்லாமே வந்து முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவில் தான் இன்றைய தினம் நான் வெளியில் போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து அந்த ஆயுர்வேத கிளினிக்கில் போய் மருந்து எடுத்து கொண்டு வந்து அப்படியே அனுசியா அக்காவை கேட்டு என்னென்ன சாமான்கள் வேணும், அதாவது வந்து தூள் திரிக்கிறதுக்கு, உரைப்பு தூள் திரிக்கிறதுக்கு என்னென்ன சாமான் வேணும், உரைப்பில்லா தூள் தேய்க்கிறதுக்கு என்னென்ன சாமான் வேணும், கழிக்கின்ற மாக்கு என்னென்ன சாமான் வேணுமென்ற எல்லாத்தையும் அவங்கள வந்து தான் கேட்டு எழுதணும். இப்போ நான் வந்து பார்த்தேன்னு சொன்னால் கொடியாமத்துக்கு போப்போம். ஸோ நான் போகிறது மட்டும் இல்லாமல் அங்கே அதாவது வந்து மன்னார்லேருந்து ரெண்டு அக்காக்கள் வரேன்னு சொல்லியிருந்தவங்க, ஒரு அம்மாவும் ஒரு அக்காவுமாம். அவங்களுக்கு வந்து சுவர் கூடி ஒரு கால் வந்து இந்த எல்லாத்தோட எடுத்தாச்சாம். இருந்தாலும் அவங்களுடைய கிட்னி வந்து செயலிழந்து கொண்டு போகிறன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அப்போ என்னோட கோல் கதைக்கு நான் சொல்லியிருந்தேன், அம்மா இது வந்து பெரிய ஒரு விஷயம், இதுக்கு வந்து நான் மருந்தெடுத்து தாரதை விட நீங்களும் நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் டாக்டரோட கதைச்சு டாக்டர் சில ஆலோசனைகள் தருவார். மருந்து தாரது மட்டும் இல்லாமல் நிறைய ஆலோசனைகள் தருவார். அப்போ அதை நீங்கள் கேட்டு நல்ல வடிவாக அவங்கள்ட்டேருந்து ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த அக்காக்களும் வந்து மன்னார்லேருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னும் ஒரு அண்ணாக்கும் வந்து மருந்து வேண்ட போகிறேன். அவங்க வந்து வீட்டடியில் வந்து வேண்டுவாங்களாம். அதாவது வந்து வெளிநாட்டு நோர்வேயில் இருக்கக்கூடிய அண்ணா ஒரு ஆள் சொல்லியிருந்தார் கால் பண்ணி, அண்ணா இல்லை ஒரு அக்கா ஒரு ஆள் கால் பண்ணி சொல்லியிருந்தா, தனக்கும் வந்து டயபெட்டிக் இருக்காம், அந்த மருந்து ஒருக்கா வேண்டி உங்களோட வீட்டை வச்சிருங்க, நான் எனக்கு தெரிஞ்ச அண்ணாக்களில் விட்டு மருந்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கிறாங்களாம். பார்சல் போடுறதை விட அவங்க நேரடியாக கொண்டு வந்து தருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு தான் மருந்து எடுத்து கொண்டு வர போகிறேன். ஓகே, அப்போ நீங்கள் இந்த தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து கொண்டுருங்க. ஒரு களைப்பாக கிடக்கு. ஸோ கார் எல்லாமே வந்து கழுவி அவசர அவசரமாக வலிக்கிட்டு ஏஞ்சம்மா போய் நேசரியால் ஏற்றி எந்தப்பா சரியான வேலை இன்றைக்கு. அப்போ ஒரு களைப்புத்தன்மையாகவும் இருக்குது. ஓகே, அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வரும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
நானும் தம்பி என்ன செய்ய போகிறோம்? மாமன் சாப்பிட போகிறோம். ஆர் வாங்கி தந்தா பாமா நான் சாணு பாமா டவுனுக்கு கூட்டி கொண்டே தம்பிக்கு மாம்பழம் இருந்தது. மாம்பழம் வந்தா சொல்லு கேட்டு பக்கத்துலேயே இருப்பாரு. நான் சோ இது என்ன போயுது என்ன போகுது ஒத்தி கொட்டி இருக்கணும்ப்பா. என்னென்ன சாப்பிட்ற மாம்பழம்? என்னென்ன சாப்பிட்றது என்னென்ன சாப்பிட்றது? வேற வீட்டு விளாக்கு வேணாம் கல்லனுக்கு. தம்பி என்னென்ன மாமன் சாப்பிட்றதா? சாப்பிட்றேன் நான். அவர் இப்போ சாருவா கடை டவுனுக்கு போயிட்டு வந்து மாம்பழம் கொண்டு வேணாந்துருக்கிறார். சாப்பிட்டு அதுக்கு அது அதுபே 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 அங்கே மாம்பழம் சாப்பிட்டு காட்ட போகிறது இந்த தம்பி. என்னென்ன மாம்பழம் சாப்பிட்றது? இந்தாங்க சாப்பிட்டு காட்டுங்க. அங்கே அங்கே பார்த்து சாப்பிடுங்க. என்னென்ன சாப்பிடுதா? நல்லா இருக்கும். சரி காணும் தம்பிக்கு என்ன காணும்? நீ வேண்டாம். வேணுமா மாம்பழம்? மாம்பழம் வேணுமா?
ஓ சோ இதுக்கு மட்டும்தான் சொல்லு கேட்டு இருந்து சாப்பிடுவார். சாப்பாடு தீத்துறேனே நீ இல்லை கஷ்டமாளுக்கு. ஓ அது பேக், அது அதெல்லாம் பிள்ளை தெரியும். தோடுவல் பேக். இது என்ன இது? பேக் சொல்லுங்க. பேக். இப்போ நானும் சாப்பிட போகிறேன் மாம்பழம். சரி தம்பி இந்த மாம்பழத்தை சரி பாப்போம். ஆ நாங்கள் மாமா மஜாவாக இருக்கோம். ம் அப்பா அப்பாவுக்கு கூட கொடுக்கக்கூடாது.
அப்பா கொடுக்கட்டாம், அப்பா கொடுக்கட்டா.
ஏன்டா அப்பா வாங்கி தரையில? அப்போ தனி பெருமாளுக்கு வாங்கி தந்தார் பாவம் பிள்ளைக்கு. அன்றைக்கு சிடிஎன் மோனாக்கு அந்த அவ அந்த அம்மா வந்து எழுதியிருந்தவா, பிள்ளைகளுக்கு மாம்பழம் வந்து கொடுக்கக்கூடாது, அஞ்சு வயசுக்கு பிறகு ஏதோ கொடுக்கலாம்னு மந்தமாக்கிறோம். நான் இங்கே சொல்கிற வினம் குழந்தை பிறந்து ஆறு மாதத்துக்கு ஆறு மாதம் மட்டும் மாம்பழம் கொடுக்கக்கூடாது, அதுக்கு பிறகு கொடுக்கலாமான்ட்டு. இப்போ தம்பிக்கு ஒரு வயசு ஆகிட்டு தானே, அப்போ நாங்கள் மாம்பழம் கொடுக்குறோம். நாங்களே என்ன தம்பி? தம்பி அடே மாம்பழத்துக்கு உள்ளற மாதிரி எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். அது பே அது பே அம்மா சாப்பிட, அம்மாவுக்கு தீத்தி விடுங்க, அம்மாவுக்கு ஒருக்கா தீத்தி விடுங்க, அப்போ அம்மாவுக்கு ஒருக்கா தீத்தி விடுங்க. அம்மாக்கா பத்திய கல்லா அம்மாக்கடா அம்மாவுக்கு தீத்து வந்தோம்.
தம்பி அப்பாவுக்கு அப்பாவுக்கு தாங்கோ, அப்பாவுக்கு
அப்பாக்கு இல்லையாண்டு இல்லையாண்டு இந்த இந்த அம்மாவுக்கு தீத்தி விடுங்க, அம்மாவுக்கு தீத்தி விடுங்க. ஆ ஆ
அப்பாவுக்கு
அம்மாக்கா எல்லாரும் கொண்டு நீ எல்லாம் சாப்பிட்ற எல்லா மாம்பழத்து. வா ஒன்றுப்பா ரோஜி போட்டு சோ கரைச்சல் கரைச்சலா பேசின உடனே கரைச்சல் கரைச்சல் அடிப்பேன். என்னண்டு சோ கண்ணெல்லாம் அடிக்கிறேன். கரைச்சல் கரைச்சல் செய்தாட்டுங்க தம்பி. கரைச்சல் கரைச்சல். இது அம்மாவுக்கு. அம்மா தீத்திங்களா அம்மாவுக்கு?
தம்பி அப்பாவுக்கு
மாம்பழம் வாழைப்பழம் பண்ணாவே எங்கட குண்டுக்கு நல்ல விருப்பம்.
உச்சு
ஊத்து கொத்தி கொட்டி போடுமோ. அம்மாவுக்கு தீத்துங்க. அம்மாவுக்கு ஆ அம்மாவுக்கு தீத்துங்க. அப்போ கல் அப்போ பத்திய கல்லா கல்லா டே கல்லா. சரி
அப்பாவுக்கு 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 இல்லையா? அப்பா பாவம் இல்லை. அப்பாவுக்கு தாங்கோ
இந்தாங்க.
தாங்க, அப்பாவுக்கு தாங்கோ தாங்கோ. உங்க
ஆ இல்லை மூஞ்சல் சொல்லுங்க. ஆ மூஞ்சு ஆ ஆ ஆ மூஞ்சு ஆ இனி காணும் காணும் என்ன அங்கே விண்ணுக்கு இருக்கும். இது என்ன இது? இது என்ன இது? என்னப்பா இது? இது பிளாக். தோல் வள தெரியுமா இருக்கும் பிளாக்னு சொல்லுவேன். இது பிளாக். சரி ஆட்டை போன் அடிக்குது.
ஆட்டோ போன் ஆட்டியப்பா
அப்பா அந்த போனை எடுத்துன்னு வாங்க.
எடுத்துக்கொண்டா எடுத்துக்கொண்டா குடிப்பு மாம்பழம் மண்டா இப்போ வரையாது. சரி, இப்போ நான் அடுத்தது என்ன செய்ய போறேன்னா மாம்பழம் எல்லாம் தீட்டி போட்டு தம்பி குட்டியை வந்து நித்திரி ஆக்க போறேன். என்ன தம்பி குட்டி?
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருந்தெல்லாம் வேண்டிட்டு வந்துட்டு அப்படியே மதியம் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டு அடுத்த கட்டமாக வலிக்கிட்டாச்சு. ஸோ மருந்து வந்து நான் நாலு செட்டுன்னு சொல்லியிருந்தேன் நான். அதாவது வந்து பிறகுதான் மெசேஜை போய் பார்க்க தெரிஞ்சிச்சு அஞ்சு செட் மருந்து. ஸோ இந்த மருந்து அஞ்சு செட் ரெண்டேக்குள்ள அஞ்சு மாதத்துக்குரிய மருந்து இப்போ நாங்கள் வேண்டினாங்கள். அதே மாதிரி தான் ஒரு அக்கா ஒரு ஆள் ரெண்டு நாளைக்கு முதல் கால் பண்ணியிருந்தவா. அதாவது வந்து புலம்பெயர் தேசத்துலேருந்து தான் கால் பண்ணியிருந்தவங்க. அப்போ அவங்களும் வந்து டாக்டரோட ஒருக்கா கதைக்கணும், நம்பர் ஒருக்கா அனுப்பிவிட சொன்னவங்க. அப்போ நாங்கள் நம்பரை அனுப்பினாலும் டாக்டர் சில டைமில் ஆன்சர் பண்ணுறையில. அப்போ அவங்க சொன்னவங்க, அதாவது வந்து முக்கியமான கதை கதைக்கணும், சரியான ஒரு வருத்தத்தின் அடிப்படையெல்லாம் எடுக்கிறேன், கட்டாயம் உங்களால் முடிஞ்சால் இன்றைக்கு போனால் டாக்டர் ஒருக்கா கால் பண்ணி கொடுங்க, கதைக்கணும்னு சொல்லியிருந்தவங்க. உண்மைக்குமே அப்படி நிறைய பேர் சொல்லியிருந்தவங்க. நாங்கள் போகிற நேரத்தில் சரியான சனமாகவும் இருக்கும். அப்போ அந்த டாக்டர் வந்து கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்காது. ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் போன நேரம் சனம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அப்போ அந்த அவங்களுக்கும் வந்து கால் பண்ணி கொடுத்துருந்தேன். அப்போ அவங்களும் வந்து கதைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக போயிட்டு கதைச்சதும் இல்லாமல் கதைச்ச முடிய எனக்கு வந்து ரொம்பவுமே வந்து நன்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதாவது வந்து நிறைய நாளாக அப்படி உங்களுடைய வீடியோ பார்க்குறேன், மருந்து எடுக்கணும் கொள்ளணும்ன்ற ஆர்வம் இருந்தாலும் ஸோ சில விஷயங்களை டாக்டர் மூலமாக கதைச்சி எடுத்துக்கொள்கிறேன் நல்ல சொல்லியிருந்தவங்க. அப்போ அதுக்காகவே டாக்டருக்கு கால் பண்ணி கொடுத்தேன். அப்போ டாக்டர் வந்து மெயினாக சொன்ன விஷயம், அதாவது வந்து என்ன டைம் அந்த அக்கா அப்படி தான் கேட்டவ, அதாவது வந்து டயபெட்டிக் நான் அங்கே இருக்குது, அதாவது வெளிநாட்டில் இருக்குதாம், டயபெட்டிக்கால் பாதிக்கப்பட்ட ஒரு சரி அவருடைய அவங்களுடைய கணவரோ யாரோ, அதாவது வந்து அவங்க வந்து சுகர் டேப்லெட் பாவிக்கிறாங்க, அதே மாதிரி இன்சுலின் பாவிக்கிறாங்க, கொலஸ்ட்ரால் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, மற்றது ஹார்ட் ஆப்ரேஷன் செய்தது, அப்படியெல்லாம் ஒருத்தர் இருக்கிறாராம். அப்போ அவருக்கு வந்து நாங்கள் சுகருக்குன்னு சொல்லி மருந்து பா எடுக்கலாமான்னு சொல்லி தான் டாக்டர்கிட்ட கேட்டது. அப்போ டாக்டர் வந்து சொல்லியிருந்தார். நான் சொன்ன பதில தான் டாக்டர்னு சொல்லியிருந்தார். ஆனால் நான் சொல்லியிருக்கேன் அந்த அக்கா வந்து தெரியாது, நான் டாக்டர் இல்லை தானே, அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டா. அப்போ டாக்டர் சொல்லியிருந்தார், இப்போ அவருக்கு என்ன வருத்தமாக இருக்கட்டும், அதாவது வந்து கொலஸ்ட்ராலோ ப்ரெஷரோ இல்லாட்டி ஹார்ட் ஆப்ரேஷன் செய்துச்சோ, ஸோ என்ன வருத்தமாக இருந்தாலும் சரி, இப்போ நாங்கள் தர்ற மருந்து வந்து நீங்கள் எங்கள்கிட்ட டயபெட்டிக் மட்டும்தான் எடுக்கிறீங்க. அப்போ நீங்கள் எங்கள்கிட்ட டயபெட்டிக்குன்னு மட்டும் எடுத்தால் நீங்கள் வந்து வழமை போல் நீங்கள் பாவிக்கிற மருந்து, அதாவது வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் செய்தேன்னு சொன்னால் அதற்குரிய மருந்தை நீங்கள் பாவிக்கலாம், கொலஸ்ட்ராலுக்குரிய மருந்தை நீங்கள் பாவிக்கலாம். ஆனால் டயபெட்டிக்குரிய மருந்து பாவிக்கக்கூடாது. எங்களோட மருந்து பாவிக்கிறேன்னு சொன்னால் அந்த மருந்து நீங்கள் பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தால் சொல்லியிருந்தார். அப்போ அவங்க வந்து கேட்டுட்டு உங்களோட மருந்து பாவிக்கக்கூடாதோ அப்படி தான் தம்பியும் சொன்னவர் என்று சொல்லியிருந்தார். அப்போ அதாவது வந்து நான் எல்லாருக்குமே வந்து அதுதான் சொல்கிறது. அதாவது டயபெட்டிக்குன்னு சொல்லி எங்கள்கிட்ட மருந்து எடுத்தால் கட்டாயம் நீங்கள் அங்கே பாவிக்கிற டயபெட்டிக் மருந்தை வந்து விட்டே தான் ஆகணும். ஸோ ரெண்டையும் வந்து ஒரே டைமில் பாவி பாவிக்கவே கூடாது. அது வந்து உங்களுடைய உடல் நலத்துக்கு தான் தீங்காகும் என்று சொல்லி டாக்டரும் சொல்லியிருந்தார். அதாவது வந்து உங்களுக்கும் டயபெட்டிக்கு மருந்து எழுதுன்னு தேவைன்னு சொன்னால் நீங்கள் தயங்காமல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்கள் என்னட்ட எந்நேரமும் கேட்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கான பதில் வந்து சொல்லுவேன். அதாவது வந்து டாக்டரோட கதைக்கிறேன்னு சொல்கிறது வந்து அது வந்து சாத்தியக்கூறு இல்லைன்னு சொன்னால் அவரும் வந்து பிஸி. அவரும் வந்து பதினொன்றரை பிறகு தான் கிளினிக் வருவார், ஒன்றரையோட போயிடுவார். அப்போ அதுக்குள்ளே தான் அந்த பேஷண்ட் எல்லாரையுமே வந்து பார்க்குறது. ஓகே, இப்போ மருந்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இது வந்து ஒரு ஆட்களுக்கு தான் இவ்வளோ மருந்து அனுப்ப போகணும். இந்த இந்த பாருங்க. ஸோ ஆரம்பத்தில் எங்கள்கிட்ட ஒரு ஒரு மாதத்துக்குரிய மருந்தான் அந்த அக்கா அடுத்தவா. இப்போ வந்து அஞ்சு மாதத்துக்குரிய மருந்து எடுக்கிறா. ஸோ அதாவது வந்து மருந்து வேலை செய்கிறபடியாக தான் அவங்க வந்து இவ்வளோ மருந்தே எடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய சாமான்கள் அவங்களுக்கு வந்து வேண்டி நான் அனுப்ப போகிறேன். ஸோ என்னென்னலாம் அனுசியாக்கா வந்து இப்போ எழுதி தந்தவா காட்டுறேன்னு பாருங்க. ஜீவா கலாய்க்குதா பிள்ளைக்கு? கலாயக்கூடாது என்ன? அதாவது வந்து ஓகே, ரெண்டு கிலோ உரைப்புத்தூள், ஒரு கிலோ உரைப்பு குறைஞ்ச தூள், மற்றது ரெண்டு கிலோ கருப்பு உளுந்துமா கழிக்கின்றதுக்காகவும், மற்றது வந்து நாவல் பழக்கொட்டை தூள்.
நாப்பல கொட்டுது அப்படியும் கிடக்கு.
ஓ, அது வந்து என்ன அந்த சுகருக்கு தான் பாவிக்கிறதுன்னு நினைக்கிறேன் அதுகளெல்லாம். மற்றது பெனாட் ஒரு கிலோ, மிக்சர் ரெண்டு கிலோ, மதுரம்பட்டை தூள், மற்றது வந்து ஆவாரம்பூ தூள். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான பொருட்களாகவே இருக்குது. அதாவது வந்து எல்லாமே திரித்து தூளாக கொடுக்கக்கூடிய பொருளை தான் எல்லாத்தையுமே எடுத்திருக்கா. அதுலேயும் வந்து உரைப்பு தூளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ அனுசுயாக்காவுக்கிட்ட தான் எழுதினது. பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு தூளுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. இந்த உரைப்பு தூள் ரெண்டு கிலோ கேட்டிருக்காங்க. ஒரு கிலோ செத்தல், ஒரு கிலோ மல்லி, ஒரு கிலோ செத்தல் ஒரு கிலோ மல்லியே ரெண்டு கிலோ வந்துட்டு பார்ப்போம். கால் கிலோ பெருஞ்சீரகம், நூறு கிராம் மிளகு, ஐம்பது கிராம் மஞ்சள் கட்டி, அரை கிலோ உள்ளி, நூறு கிராம் கருவா, ரம்பை கருவேப்பிலை. ஸோ இதெல்லாமே வந்து உரைப்பு தூளுக்கான பொருட்கள். உரைப்பு குறைஞ்ச தூளுக்கான பொருட்கள் ஒரு கிலோ செத்தல், ஒன்றரை கிலோ மல்லி. ஸோ நான் நினைக்கிறேன் உரைப்பு குறையிறன்னு சொன்னால் மல்லி கூடணும் போலேக்கு. ஒன்றரை கிலோ மல்லி, புறம் என்ன ரெண்டரை கிலோ வந்துடுதே.
பெருஞ்சீரகம் கால் கிலோ, ஐம்பது கிராம் மஞ்சள், ஐம்பது கிராம் மிளகு, நூறு கிராம் கருவா, ரொம்ப கால் கிலோ உள்ளி. ஸோ மற்றது வந்து ரெண்டரை கிலோ முழு உளுந்து. ஸோ எல்லாம் ரெண்டு கிலோ எல்லாம் கணக்காக தான் நாங்கள் போடணும். ஆனால் திரிக்க வந்து கொஞ்சம் கூட தான் திரிக்கிறாங்களேன்னு சொன்னால் அப்புறம் காணா வந்தால் பிறகு திரிக்கலாது, கூட வந்தால் நாங்கள் கண்டாலும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்ன்றதுக்காக கூட கூட தான் திரிக்கிறது. ஓகே, இப்போ நான் வந்து இது எல்லாத்தையுமே போய் டவுனில் அன்பண்ட போன். அப்போ ஜீவா தான் கூட்டிக்கிட்டு போன். ஜீவா போமா? ஓகே வாங்க, அப்படி நாங்கள் போகலாம், போய் வேண்டுவோம் சாமான் எல்லாத்தையும். ஓகே, இப்போ நாங்கள் டவுனுக்கு வந்தாச்சு. ஸோ டவுனுக்கு வந்தாலும் எல்லா கடையிலையுமே வந்து சாமான்கள் நாங்கள் வேண்டுறையில். ஸோ போன முறை நான் வேண்டுற செத்தல்லையும் சின்னதாக ஒரு மிஸ்டேக் இருக்குன்ற மாதிரிக்கு அனுஷியாக்கா சொல்லியிருந்தா. அதான் இன்றைக்கு வந்து நல்ல செத்தல், நல்ல சோப்பு செத்தலாக பார்த்து பண்ணுறதுக்கு போய்க்கொண்டிருக்கோம். ஸோ டவுனை முதல்ல சுற்றி கொண்டு வருவோம் இருக்கா. டவுனை நீங்களும் பாருங்க ஒன்று இப்படி இருக்குன்னு சொல்லி. இவ காட்டு டவுன் இருக்கா.
காட்டுட்டு
கூடுதலாக டவுனுக்கு உடுப்பு கடை தான்.
கோமஷ்
ஸோ அதுவும் வந்து முஸ்லீம் ஆக்களோட உடுப்பு கடை தான் கொஞ்சம் கூட. லேடிஸ் கோர்னர், ஜென்ஸ் வாய்ஸ்.
ரெண்டு தான் பெருசாக ரெண்டுங்களை.
மற்றது வந்து எங்களுடைய மரக்கறி சந்தை வந்து மாற்றப்பட்டுட்டு, முதல்ல வந்து இந்த மேல் மாடி கட்டுறதுக்கு மேலே இருந்தது.
ம்
இப்போ வந்து அடுத்தது மீன் ச மீன் சந்தைக்கு பக்கத்துலையா போயிட்டுது.
எங்கொண்ட புரியல.
ஓகே, நான் வந்து வழமையாக வேண்டுற கடையில் வேண்டாமல் இந்த முறை முதல் வேண்ட கடையில் வேண்ட போன். இவன் இப்போ என்ன என்ன சுற்றி அடித்து கொண்டு இருக்கிறாரு. ஸோ அந்த நேரம் தெரியுது பார்.
ஓ
ஸோ அந்த கடையில் தான் வேண்ட போன், மாணிக்க பிள்ளையார் ரேடர்ஸ். ஸோ அந்த கடையில் தான் வேண்ட போகிறோம் என்ன.
ம்
அப்போ கடையக்குள்ளே காரை ஏற்றுவோம். கடைக்குள்ளே ஏற்றுவோம், என்ன செய்வோம்?
சே பிரச்சனை இல்லை, பிரச்சனை ஆயிரும்.
ஆ ரைட், துண்டெல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்று ஒன்றா பார்த்து வேண்டுவோம் என்ன.
ம்
சரி வாங்க ஒன்றா. இந்த கார் நிற்கிது.
ரைட்,
ஓகே, இப்போ வந்து ஒரு வழியாக ஒரு கடை அலுவல் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அடுத்த கடைக்கு போகணும் போகணும் க்ரௌட்டாக இருக்குது.
கடை போகணுமே.
பிறகு பைக்கில் வந்து வேண்டுவோம் என்ன.
ம்
ஸோ மெயினாக வந்து முக்கியமான பொருட்கள் கொஞ்சம் வேண்ட வந்தாங்க தானே. ஸோ ஒரு அதிர்ஷ்டம் மாதிரிக்கு எல்லா பொருட்களுமே வந்து இருக்குது. ஸோ உண்மைக்குமே வந்து அந்த அக்கா ரொம்பவுமே சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு முறை தேடி வந்த பொழுது கூட அந்த பொருட்கள் ஒன்றும் இருக்கையில், அதாவது வந்து சுகருக்கு தேவையான பொருட்கள் என்று சொல்லி தான் நினைக்கிறேன் அதெல்லாம். ஸோ அது நான் ஒருக்கா வந்து தேடி வந்தேன் நான் வேண்டுறதுக்குன்னு சொல்லி தேடி வரைக்குள்ள அது இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து அது இருந்தது. உண்மைக்குமே வந்து எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரிக்கு தான் அவங்களும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன இப்போ அடுத்த கட்டம் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ எங்கே போகிறோம்?
ம். அம்மம்மா விட்டே.
அம்மம்மா விட்ட போகிறோம். ஜீவாவை கொண்டு இறக்குறதுக்கு என்ன. ஸோ உங்களுக்கு நான் அப்படி என்னென்ன வேண்டுனான்றதை காட்டுறேன் போகிறோங்க.
ம்.
ஒரு இடத்துல நின்று காட்டுறேன். ஸோ என்னென்ன மாதிரி வேண்டினாங்கள அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து நாளைக்கு இல்லை நாளண்டைக்கு பார்சல் அனுப்பியே ஆகணுமேன்னு சொன்னால் அவங்களோட சுகர் மருந்து வந்து முடிய போகுதுன்னு சொன்னவங்க. அப்போ அதுக்காக அனுப்பியே ஆகணும். இன்னும் ரெண்டே ரெண்டு பொருட்கள், அதாவது வந்து மிக்சரும் பெனாட்டும் வேண்டினா சரி, அதை வந்து பைக்கில் வேண்டி கொண்டு போவோம். அதில் வந்து வாகனம் விடுற இடத்துல ஒரு க்ரௌட்டாக இருக்குது. மற்ற தூளுகளுக்கு தேவையான சாமான் எல்லாம் வேண்டியாச்சு, உளுந்து வேண்டியாச்சு. ஜீவா ஒருக்கா காட்டுவோம் சாமான் எல்லாத்தையும்.
ம். ஓ.
ம் ஏ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உரப்பு தூளுக்கான பொருட்கள் எல்லாம் வேண்டியாச்சு. இது வந்து உரைப்பு குறைஞ்ச தூளுக்கான பொருட்கள் வேண்டியாச்சு. மற்றது வந்து மெயினாக அவங்க ரொம்பவுமே விரும்பினது வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வந்து பாருங்கள் இங்கே என்ன பொருட்கள்னு சொல்லி, மதுரம் பட்டை பவுடர். மதுரம் பட்டை பவுடரில் வந்து மூன்று பேக்கெட் வேணாங்கள். மற்றது வந்து நாவல் பழக்கொட்டை பவுடர், அதில் வந்து அதில் வந்து மூன்று பேக்கெட் வேணாங்கள். மற்றது இது ஆவாரம்பூ, அந்த பவுடரில் மூன்று பேக்கெட் வேணாங்கள். மொத்தமாக வந்து ஒன்பது பேக்கெட். ஸோ நான் நினைக்கல இதெல்லாம் இன்றைக்கு இங்கேயே வேண்டக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லி. உண்மைக்குமே வந்து அக்கா அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். ஓகே, அப்போ நாளைய தினம்தான் இந்த தூள்கள் மாவுகள் எல்லாமே துருக்கி திரிக்கிற அலுவல் வந்து தொடங்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்து போட்டு வீட்டை போப்போம். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே உங்களுக்கும் ஏதாவது பொருட்கள் எங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ளணும் என்று நினைச்சிங்கன்னு சொன்னால் என்னோட தயங்காமல் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையானது மருந்து, மற்றது தூள்கள் அப்படி இப்படின்னு கருவாடுகள் எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் கேட்கலாம். ஸோ எந்நேரமும் உங்களுக்கு சேவை செய்கிறதுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.